கௌரி அம்மா அந்த வீட்டுல வேலைக்கு சேர்ந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆச்சு. கௌரி அம்மாவுக்கு இப்போ அறுபது வயசு. அறுபது வயசுலயே நீங்க ஏன் வேலை செய்கிறீங்கன்னு சொல்லி அவங்க வீட்டுக்காரரும் சரி அவங்களுடைய பிள்ளைங்களும் சரி அவங்க கிட்ட கேட்கும்போது கௌரி அம்மா சொல்ற ஒரே வார்த்தை, நான் என் முதலாளி அம்மாவை முதலாளியா பார்க்கல, அந்த பட்டம்மாவை என் கூட பிறந்த ஒரு தோழியா நான் பாக்குறேன். பட்டம்மா சாகறதுக்கு முன்னாடி என்கிட்ட அடிக்கடி என்ன சொல்லுவா தெரியுமா? நான் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி என் பொள்ளைய என்னை நல்லா பாத்துக்கணும், என் புள்ள கூட தான் இருக்கணும்னு சொல்லி அவங்க மக சாந்திய என் கூட கையில தான் ஒப்படைச்சா. ஆனா அவங்க சொன்ன மாதிரியே ரொம்ப நாள் இல்ல, உடல்நல குறைவால இறந்தும் போயிட்டாங்க. கௌரி அம்மா இப்போ பட்டம்மாவோட பொண்ணு சாந்தியோட தான் இருக்கிறாங்க. ஆனா கௌரி அம்மா பட்டம்மா இருந்த வரைக்கும் நல்லாவே செல்வ செழிப்போட அங்க ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு வெறுப்புத்தன்மை தட்டுச்சே தவிர அவங்க சந்தோஷமா இல்ல. ஏன்னா தான் தோழி போயிட்டா அந்த வீட்டுல சந்தோஷம் இருக்காது இல்லையா? இருந்தாலும் சாகுற கால கடைசி காலத்துல அந்த பட்டம்மா வேண்டிக்கிட்ட மாதிரி சாந்தி கூட இருக்கணும்னு சொல்லி வேற வழி இல்லாம கௌரி அம்மா இப்போ சாந்தி கூட இருக்கிறாங்க. ஆனா அப்படி இருந்துமே அன்னைக்கு ஒரு நாள் அந்த சம்பவம் நடக்கும்னு சொல்லி கௌரி அம்மா யோசிச்சு கூட பார்க்கவே இல்லை. ஒரு நாள் சாந்தி குளிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு ஆபீஸ் போறதுக்காக தான் குளியல் அறையில போயிட்டு ஒரு ரிங்கு ஒண்ணு எப்பயுமே கையில மாட்டிருப்பாங்க. அந்த மோதிரத்தை போய் பார்க்கும்போது காங்கல. அந்த மோதிரத்தை யார் திருடி இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கணவர்கிட்ட கேட்டாங்க, அவங்க பிள்ளைங்கள்ட்ட கேட்டாங்க. அவங்க யாருமே எடுக்கலன்னு சொல்லி சொன்னதால இனி இந்த வீட்டுல மிச்சம் இருக்கிறது கௌரி அம்மா மட்டும்தான், அவங்கள தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி விசாரிச்சாங்க. கௌரி அம்மா கிட்டத்தட்ட முப்பது வருஷமா வேலை செய்யறதால, தாயி நான் முப்பது வருஷமா இந்த வீட்டுல வேலை செய்யறேன், அப்படி திருடணும்னு நினைச்சிருந்தா நான் எப்படியோ வந்து திருடி திருடி பணக்காரியா இருந்திருப்பேன். இன்னி வரைக்கும் விசுவாசியா இந்த வீட்டுக்கு இருக்கேன் அப்படின்னா பட்டம்மா தான் அதுக்கு காரணம். பட்டம்மா இருந்திருந்தா என் மேல சந்தேகப்பட்டு இப்படி கூப்பிட்டு கூட கேட்டிருக்க மாட்டா. அவ போயிட்டா, அதனால நான் வேற வழி இல்லாம இந்த வீட்டை விட்டு போலான்னு சொல்லி நினைச்சாலும் அவளுக்கு கடைசியா நான் சொன்ன ஒரே வாக்கு, நீ கவலைப்படாத, உன் பிள்ளையோட தான் இருப்பேன்னு சொல்லி சொன்னேன், அதுக்காக தான் நான் உன் கூட இருக்கிறேன். அப்படி இருந்துமே இந்த மோதிரத்தை நான் திருடிருப்பேன்னு சொல்லி என் மேல சந்தேகப்பட்டு கேட்கிறியே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆனா சாந்திக்கு நம்ம வீட்டுக்காரரும் திருடல, நம்மளோட பிள்ளைங்களும் திருடல, அப்போ இந்த கிழவி தானே திருடி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சந்தேகம் வந்து அந்த கிழவிய பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. திட்டிட்டு அந்த கிழவிய அடிக்காத குறைதான் கௌரி அம்மாவை வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளனாங்க. அது நடந்து ஆறு மாசம் ஆச்சு. இன்னைக்கு ஒரு ஃப்ரிட்ஜு ரிப்பேருன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜு ரிப்பேர்காரனை சாந்தி வர சொன்னான். அவனும் காலிங் பெல்ல அடிச்சான். கதவை திறந்த உடனே யார் நீங்க, என்ன வேணும்னு சொல்லி சாந்தி கேட்டா. நான் ஃப்ரிட்ஜு ரிப்பேர்காரன், ஃப்ரிட்ஜு ரிப்பேர் பார்க்கறதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த ரிப்பேர்காரனும் சொன்னான். சரி உள்ள வாங்க, எங்க இருக்கு ஃப்ரிட்ஜு காட்டுங்க, போய் ரிப்பேர் பண்றேன் அப்படின்னு சொல்லி அவனும் கேட்டான். சாந்தியும் ஒரு மூலையை காமிச்சு அந்த மூலையில ஒரு ஓரமா இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ஃப்ரிட்ஜு ரிப்பேர்காரனும் சரி நீங்க கொஞ்சம் ஓரமா நில்லுங்க, இல்லாட்டி உங்க வேலையை பாருங்க, நான் ஃப்ரிட்ஜை என்ன ஃபால்ட்டுன்னு சொல்லி பார்த்துட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லி அந்த ஃப்ரிட்ஜை ரிப்பேர் பண்றதுக்காக அந்த ஃப்ரிட்ஜை போய் பார்த்தான். அங்க ஒரு சின்ன பெட்டி ஒன்று இருந்துச்சு. அந்த பின்னாடி பெட்டியில தான் திறந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெட்டியை திறந்தான். அந்த பின்னாடியில ஒரு ஹோல்ஸ் வழியாட்டி அந்த ஒரு சின்ன மோதிரம் ஒன்று கடந்துச்சு. அந்த மோதிரத்தை எடுத்து பார்த்தா அவன் தங்க மோதிரமா இருந்துச்சு. இந்த மோதிரம் இந்த வீட்டுல உள்ளவங்கள்தா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மோதிரத்தை அந்த வீட்டுக்காரரை சாந்திய கூப்பிடுறாங்க. அம்மா இங்க ஒரு நிமிஷம் வாங்க அப்படின்னு சொல்லி அவனும் கூப்பிட்ட உடனே இவங்களும் போனாங்க. இங்க ஃப்ரிட்ஜு இந்த பெட்டி ஓப்பன்ல இருக்கும், இந்த பின்னாடியில வந்து ஒரு சின்ன மோதிரம் ஒண்ணு கடந்துச்சு, இது உங்களுதா பாருங்க அப்படின்னு சொல்லி அவன் சொன்னான். அந்த மோதிரத்தை வாங்கி பார்த்த நம்ம சாந்திக்கு அப்பதான் ரொம்ப ரொம்ப ஒரு ஷாக்கான விஷயம் காத்திருக்கு. ஆறு மாசத்துக்கு முன்னாடி கௌரி அம்மா திருடிட்டதா சொன்ன மோதிரம் இதுதான். அப்பதான் சாந்திக்கு மனசு குறுகுறுத்துச்சு. முப்பது வருஷமா இந்த வீட்டுல வேலை செய்யறேன், பட்டமா இருந்திருந்தா எனக்கு திருடி பட்டம் கட்டியிருக்க மாட்டான்னு சொல்லி அந்த கௌரி அம்மா சொன்னது ஞாபகத்துக்கு வந்துச்சு. உடனடியா இப்படி மனசுல யோசனையோட இருக்கும்போதே இதையெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருந்த சாந்தியோட வீட்டுக்காரரு கையில செல்போனை எடுத்தாரு. எடுத்ததுக்கு அப்புறம் நேரா நம்ம கௌரி அம்மாவுக்கு போன் போட்டாரு. அம்மா ஒரு நிமிஷம் உங்களை பார்க்கணும், வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னாரு. கௌரி அம்மாவும் பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வந்தாங்க. யாருக்கு என்ன ஆச்சோ தெரியலையே, இவ்வளவு பதட்டமா பேசுறாரேன்னு சொல்லிட்டு. என்னதான் இருந்தாலும் பட்டம்மா கௌரியோட ஃப்ரெண்டு இல்லையா, ஓடி வந்தாங்க. உள்ள நுழைஞ்ச அடுத்த நிமிஷமே கையெடுத்து கும்பிட்டாரு சாந்தியோட வீட்டுக்காரரு. எங்களை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லி சாந்தியோட வீட்டுக்காரர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே சாந்தி கௌரி அம்மாவோட காலில் விழுந்து கதறி அழுவ ஆரம்பிச்சிட்டா. ஐயோ நீங்க எதுக்கு எனக்கு மன்னிப்பு கேக்குறீங்க? அம்மா சாந்தியம்மா எழுந்துருங்கம்மா, எழுந்துருங்க, ஏன் என் காலை பிடிச்சிட்டு அழுவுறீங்க, எழுந்துருங்கம்மா, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கௌரி அம்மா கேட்டாங்க. அப்பதான் கண்ணீரை தொடச்சிக்கிட்டு சாந்தி அழுவுனா. என்ன ஏன் அழுவுறீங்க, நிப்பாட்டி முதல்ல விஷயத்த சொல்லுங்க. இல்லம்மா, நீங்க எங்க அம்மா கிட்ட ரொம்ப விசுவாசியா இருந்தீங்க, எங்க அம்மாவும் நீங்களும் கிட்டத்தட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் பழகுனீங்க, எங்க வீட்டுல நீங்க முப்பது வருஷம் வேலை செஞ்சீங்க, ஆனா நீங்க திருடி இருப்பீங்கன்னு சொல்லிட்டு அந்த நிமிஷம் நான் யோசிக்கவே இல்லை. உங்களை எவ்வளோ அசிங்கப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில துரத்திட்டேன். ஆனா இன்னைக்குதான் அதுக்கான உண்மையே எனக்கு தெரிஞ்சு வந்துச்சு. வீட்டுல ஃப்ரிட்ஜ் ரிப்பேருன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜ் ரிப்பேர்காரனை வர சொன்னேன். அவனும் ஃப்ரிட்ஜை ரிப்பேர் பண்ணேன்னு சொல்லிட்டு பின்பக்கமா போய் ஃப்ரிட்ஜை திருப்பி பார்த்தான். அப்போ ஒரு பெட்டியில தான் இந்த மோதிரம் இருந்துச்சு. தெரியாதனமா நான் தான் ஃப்ரிட்ஜு மேல வச்சு அந்த மோதிரம் அங்க விழுந்துருச்சா இல்லை எப்படி வந்ததுன்னு தெரியல. ஆனா உங்க மேல திருட்டி பழி சுமத்துற இந்த மோதிரம் தாம்மா நீங்க திருடுனதா நான் திருடுனதா வந்து சொன்னது அப்படின்னு சொல்லி கதறி அழுவுறா. விடுங்கம்மா, சந்தேகப்படுறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. அப்படி இல்லை, முப்பது வருஷமா நீங்க வேலை செய்யறீங்க, நீங்க நினைச்சிருந்தா எவ்வளவோ இங்க தேடிட்டு போயிட்டு ஒரு பெரிய பணக்காரியே கூட இருந்திருக்கலாம். ஆனா நீங்க அந்த மாதிரி எல்லாம் செய்யல. அதை நான் கொஞ்சம் கூட யோசிக்காம அம்மாவோடைய அவ்வளவு விசுவாசியா இருந்தீங்க அப்படின்னு சொல்லி யோசிக்காம உங்களை அசிங்கப்படுத்திட்டனே அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க.
இதுக்கப்புறம் நீங்க இந்த வீட்டுல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அடுத்து கௌரி அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நீ சொன்னாலும் சொல்லாட்டினாலும் தினம் நான் இந்த வீட்டை வந்து பார்த்துட்டு போறது உண்டு. ஏன் தெரியுமா? பட்டம்மாளுக்கு நான் பண்ணி கொடுத்த சத்தியம். அவளுக்கு சாவறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வாக்கு மட்டும் கொடுத்தேன். நான் இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி என் மக கூடவே இருக்கணும்னு சொல்லி கடைசி காலத்துல சொன்னா. அப்படி இருக்கும்போது உன்னை விட்டுட்டு நான் தனியா போவேனா? நான் இந்த வீட்டுல வேலை செய்யாத குறை ஒண்ணுதான். ஆனா தினம் உன்னை பாக்குறதுக்காக இந்த வீட்டுக்கு எதிர்த்தாப்புல உள்ள ஒரு வீட்டுல வந்து உக்காந்து நீ என்ன பண்ற ஏது பண்றன்னு பார்த்துட்டு தான் போவேன். உங்க அம்மாவுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன் இல்லையா, அதனால நான் எப்பயுமே உன் கூட தான் இருப்பேன். நான் இவ்வளவு நாளா உன்னை தேடி வராததுக்கு காரணம் என் மேல திருட்டு பழி விழுந்துருச்சு அப்படின்றதுல ஒன்றும் இல்லை. நான் திருடலன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா உன்னை பார்த்து நான் வந்து இங்க வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி தெரிய வந்துச்சுன்னா உன் மனசு கஷ்டப்படும்ல, அதனாலதான் நான் இங்க வரவே இல்லை. இப்போ என் மேல திருட்டு பழி இல்லை, நிச்சயமா நான் இந்த வீட்டுல தான் இருப்பேன் பட்டம்மாவுக்கு கொடுத்த வாக்குக்காக அப்படின்னு சொல்றாங்க. சரி, எனக்காக ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்க செய்வீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன கண்ணு, எதுவா இருந்தாலும் சொல்லு, உனக்காக நான் செய்யறேன், அம்மா மாதிரி என்ன நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கௌரி அம்மா சொல்றாங்க. அப்பனா தயங்காம இந்த மோதிரத்தை நான் உங்களுக்கு பரிசா கொடுப்பேன், நீங்களே இந்த மோதிரத்தை வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கவலைப்படாத கண்ணு, இந்த மோதிரம் நீ எனக்கு கொடுக்க வேண்டிய மோதிரம் தான் இல்ல, நானே உனக்கு சீதனமா கொடுத்த மோதிரமா நீயே வச்சுக்கோ அப்படின்றாங்க. இல்ல இல்ல, நான் உங்களுக்கு பொண்ணா வந்து இந்த சீதனத்தை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாந்தியே கௌரி அம்மாவோட கையில இந்த மோதிரத்தை வலுக்கட்டாயமா போட்டு விடுவாங்க. இப்போ ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரியுது, எவ்வளவு விசுவாசியா இருந்தாலும் சரி கடைசியில ஏதாவது ஒரு கட்டத்துல பழி சுமத்தப்படுறாங்க. திருடுறேன் திருட்டு திருடுறாங்க, திருட்டு பட்டத்தை வந்து சுமத்திடுறாங்க. ஆனா கௌரி அம்மா நினைச்சிருந்தா இவங்க பக்கம் கூட திரும்பிக்காம இருந்திருக்கலாம். வாக்கு கடைசியாக நம்ம கொடுத்த ஒரே வாக்கு, அந்த வாக்குக்காக அந்த பொண்ணை பாக்குறதுக்காக தினம் அந்த கௌரி அம்மாவை நம்ம பாராட்டினே ஆகணும். இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. முடிஞ்சா இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you for watching.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.